Krishnan சூடிய மயில் இறகின் ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? அதனை பற்றிய ஆச்சரியமூட்டும் கதையை சொல்கிறேன். ஒரு அழகான மாலையில் கிருஷ்ணா, பலராமா, ராதா மூவரும் ஒரு பெரிய ஆலமரத்திற்கு கீழ் அமர்ந்திருந்தார்கள். அப்போது ராதாவின் கண்கள் கிருஷ்ணாவின் கையில் இருந்த ஒரு அழகான மயில் இறகை பார்த்துவிட்டது. கண்ணா, அந்த இறகை ஏன் அப்படி கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று ராதா கேட்டாள். கிருஷ்ணா சிறிது சிரித்துக்கொண்டே இறகை அவனது விரல்களில் சுற்றி கொண்டு பார்த்தான். ராதா, இந்த இறகில் ஒரு பெரிய பாடம் இருக்கிறது என்றான். பலராமா சிரித்தான். பாடமா? இது சாதாரண மயில் இறகுதானே என்றான் பலராமன். கிருஷ்ணா தலை குனிந்து சொன்னான். இல்லை அண்ணா, ஒரு மயிலை கவனமாக பாருங்கள். அது உலகத்தின் அழகான பறவைகளில் ஒன்று. ஆனால் ஒருபோதும் தன்னை பற்றி பெருமைப்பட்டு கூறாது. அது மழையில் ஆடியும் மகிழ்ச்சியை பகிர்ந்தும் வாழ்கிறது. தன் இனிமையான இறகை இழந்தாலும் அதற்கு கவலை இல்லை. அது நமக்கு சொல்லும் பாடம், பெருமை கொள்ளாமல் இருக்க வேண்டும், மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டும். மேலும் நாம் விட வேண்டியதை சமாதானமாக விட்டுவிட வேண்டும். கிருஷ்ணா, இது உண்மையிலேயே அருமையான பாடம், ராதா ஆச்சரியமாக கூறினாள். அதனால் தான் இந்த இறகை நீ எப்போதும் வைத்திருக்கிறாயா என்று ஆச்சரியமாக வினவினாள். கிருஷ்ணா மென்மையாக புன்னகைத்தான். ஆமாம் ராதா, வாழ்வில் நாம் எவ்வளவு அழகாக இருந்தாலும் எவ்வளவு திறமையாக இருந்தாலும் எப்போதும் பணிவுடன் இருக்க வேண்டும். ஒரு மயிலைப் போலவே மகிழ்ச்சியை பகிர்ந்து எளிமையாகவும் தன்னலமில்லாமல் வாழ வேண்டும் என்றான். பலராம ஆச்சரியமாக தலையசைத்தான். ஒரு சாதாரண இறகு இத்தனை பெரிய பாடம் சொல்லும் என எனக்கே தெரியாது கண்ணா என்று கூறினான். கிருஷ்ணா சிறிய புன்னகையுடன் அந்த மயில் இறகை அவன் கிரீடத்தில் வைத்துக் கொண்டான். அதனால் தான் இதை நான் எப்போதும் அணிகிறேன் அண்ணா. இது எனக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு நினைவுபடுத்தலாக இருக்கட்டும். சூரியன் மலைக்கு பின்னால் மறைய அவர்கள் மூவரும் அமைதியாக அமர்ந்திருந்தனர். இனி அந்த மயில் இறகு கிருஷ்ணாவின் அழகுக்கான அழகு மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கை பாடமாகவும் மாறிவிட்டது.